Hi friends, welcome to Surya's Kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி டீ கடை ஸ்டைலில் நல்ல மொறு மொறுன்னு சூப்பரான வெங்காய bonda எப்படி செய்கிறதுன்னு தாங்க பார்க்க போகிறோம். அப்படியே நம்ம கடையில் வாங்குறது மாதிரியே இருக்கும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது இந்த வெங்காய bonda எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு முதல்ல ஒரு பவுல் எடுத்துக்கலாம். ஏதாவது ஒரு கப் வந்து அளவுக்கு எடுத்துக்கோங்க. அதே கப்லேயே எல்லா பொருட்களும் அளந்துக்கோங்க. இப்போ இந்த கப்பில் 1.5 கப் வெங்காயம் எடுத்திருக்கோம். இது 3 மீடியம் சைஸ் வெங்காயம் இருக்கும். நல்லா தின் ஸ்லைஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இது கூட 2 பச்சை மிளகாய் பொடியாக நறுக்கியது, 1 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது, 2 கொத்து கருவேப்பிலை இலை நல்லா பொடியாக நறுக்கியது, நல்ல ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி இலை அதுவுமே நல்லா பொடியாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. இது கூட 1 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு, கூடவே 1 டீஸ்பூன் தனி மிளகாய் தூள், இது வந்து காஷ்மீரி மிளகாய் தூள், இது கூட ஒரு அரை டீஸ்பூன் கரம் மசாலா தூள், இது கூடவே 1 டீஸ்பூன் சோம்பு சேர்த்துட்டு இது கூடவே 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். நம்ம பொரிக்க எடுத்து வச்சுருக்க எண்ணெயை வந்து சேர்த்துக்கலாம். இது கூட நீங்கள் எண்ணெய்க்கு பதிலாக டால்டா கூட சேர்த்துக்கலாங்க. எண்ணெய் வந்து நான் சூடு பண்ணி சேர்க்கல, அப்படியே தான் சேர்த்துருக்கேன். சேர்த்து இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். நல்லா கலந்ததுக்கப்புறம் நம்ம வெங்காயம் அளந்த அதே கப்பில் ஒரு அரை கப் அளவுக்கு மைதா மாவு சேர்த்துக்கலாம். மைதாக்கு பதிலாக நீங்கள் கோதுமை மாவு கூட பயன்படுத்தலாம். பட் நம்ம டீ கடையில் வாங்குகிற அதே டேஸ்ட் கிடைக்கணும் அப்படின்னா மைதா சேர்த்துக்கோங்க. இது கூடவே 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கலாம். அரிசி மாவு சேர்க்கும்போது நல்ல ஒரு மொறுமொறுப்பு கிடைக்கும் போண்டாக்கு. இப்போ தண்ணி எதுவும் சேர்க்காம நல்லா கலந்துக்கலாங்க. ஏன்னா வெங்காயத்தில் ஈரத்தன்மை இருக்கும். இப்போ நல்லா கலந்ததுக்கப்புறம் இதில் ஒரு 2 சிட்டிகை அளவுக்கு ஆப்போ சோடா சேர்த்துக்கலாம். ஆப்போ சோடா சேர்க்கும்போது உள் மாவெல்லாம் நல்லா வெந்து வரும். இப்போ இதில் ஒரு 1/4 கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணியை வந்து மொத்தமாக சேர்க்காம கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி ஒரு தளர்வாக வந்து மாவை வந்து பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஒரு வடையெல்லாம் நம்ம போடுறதுக்கு பக்குவம் இருக்கும் இல்லையா, உளுந்த வடை, அந்த மாதிரி பக்குவத்தில் பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. எண்ணெயில் போட்டு நம்ம பொரிச்சு எடுக்கும்போது கையை நல்லா தண்ணியில் நனைச்சிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி மாவு எடுத்து எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுக்கணும். இப்போ வந்து நம்ம bonda போட்டுடலாம். இப்போ அதுக்கு தேவையான அளவுக்கு எண்ணெயை வாணலியில் சூடு பண்ணிக்கோங்க. எண்ணெய் நல்லா மாவு போடும்போது இந்த மாதிரி பபுள்ஸ் வரணும், அந்த அளவுக்கு சூடாக இருக்கணும். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி சின்ன சின்ன உருண்டைகளாக எடுத்து நம்ம வந்து எண்ணெயில் சேர்த்துடலாம். எண்ணெயில் சேர்த்த உடனே அடுப்பை வந்து கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமுக்கு மாற்றிக்கோங்க. மாற்றிட்டு ஒரு நிமிஷம் அப்படியே நல்லா பொரிய விடுங்க. அதுக்கப்புறமா கரண்டியால் திருப்பி விடுங்க. அப்போ தான் உங்களுக்கு உதிர்ந்து போகாமல் இருக்கும். நீங்கள் போட்ட உடனே கரண்டி வச்சு கலந்து விடக்கூடாது. கொஞ்ச நேரம் பொரிய விட்டுட்டு அதுக்கப்புறமா இந்த மாதிரி திருப்பி திருப்பி விடுங்க. ஒரு 5லேருந்து 6 நிமிஷத்துக்கு லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா ஃப்ரை பண்ணுங்கள். அப்போ தான் உள்மாவு வரைக்கும் நல்லா வெந்து வரும். இப்போ நல்ல ஒரு கோல்டன் கலருக்கு மாறினதுக்கு அப்புறமா எடுங்க. அப்போ தான் நல்லா மேலேலாம் மொறுமொறுன்னு சூப்பராக வரும். இப்போ இந்த bonda எல்லாம் எடுத்துடலாம். இதே மாதிரியே நீங்கள் மறுபடியும் இருக்க மாவு எல்லாத்தையுமே போண்டாக்கெல்லாம் போட்டு பொரிச்சு எடுத்துக்கோங்க.
இப்போ அவ்வளோதான், சூப்பராக நல்லா மொறு மொறுன்னு டேஸ்டியான டீ கடை ஸ்டைல் வெங்காய போண்டா ரெடி. இதே மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். நம்ம எடுத்த அளவுக்கு பார்த்திங்கன்னா 12 போண்டா வரும். ஸோ கண்டிப்பாக இதே அளவில் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி நாளைக்கு சூப்பரான ரெசிபியோடு நான் உங்களை மீட் பண்ணுறேன். Thank you.